ஆமாண்ணா, ஆமாம்.
ஆ, அப்படியே உயிரோடு தான் இருக்குது. Okay okay. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மண்புழு வச்சு பால் செட்டில் மீன் பிடிக்க போகிறோம். வேற லெவலில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவும் வித்தியாசமாக இருந்துச்சு. பால் செட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா பாப்பு பாலை வச்சு தான் பிடிச்சிருக்கோம். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மண்புழுவை வந்து பாப்புக்கு பதில் கோத்து வச்சு வெறித்தனமாக மீன் பிடிக்கிறாங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படி காமிங்க ஒரு நிமிஷம். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மண்புழுவாக தான் இருக்குது. இதில் வந்து இந்த சாலா மீன், இந்த வளப்பு கண்டெல்லாம் பிடிக்கிறாங்க. வெறித்தனமாக பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இதே போல் நீங்களும் மீன் பிடிச்ச அனுபவம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நண்பர் வந்து பால் சட்டை விட்டேறிய போறாரு. இவர் தான் நிறைய மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு.
மாவு கொண்டு அங்கே போட்டேன் சோண்டா பஞ்சு
நான் பிணைஞ்சிக்கிறேன், நீ போ.
நேரம்
அதை எடுத்துக்க. ஆழ்த்திக்க போகிறோம் உனக்கு.
வேணுங்க. ஆ
வளர்ப்பு கன்று தானே அது?
ம்,
இதில் மாட்டிருக்கு.
நாங்கள் எல்லாம்
அப்படி தூக்கி காமிங்க பாஸ் லைட்டாக.
ஆ
எல்லாம் குட்டிலேருந்து வர்றதில்ல.
ம் சரி சரி.
Okay okay. ஆ okay okay.
சரி
நிறைய மீன் வந்து லாஸ் ஆகி
ஆ,
ம்.
ஏற்கனவே 100 ரூபா தின்னுடுது மீன்.
ஆ, அதை தாண்டி தானே பிடிக்கிறீங்க.
முட்டை போடுற காசு இல்லையா?
ம்.
போடுறல காசு இல்லைண்ணா.
ஏ அப்பா சூப்பர். அப்படியே கிராஸ் ஆகி விழுந்துச்சு.
இல்லை, வந்துடும் வந்துடும்.
ஆஹா, இல்லை இல்லை இல்லை, கிராஸ் இல்லை, அவங்க விட்டு தந்தாண்டா.
ரொம்ப அங்கே எழுத்துரு.
என்னண்ணா எனக்கு வேற சில
அதுவாவது மாட்டுதாங்க. குறை சொல்கிறீங்க,
அவங்க எப்போதுமே டெய்லியும் பிடிக்கிறவங்க, அவங்களுக்கு தெரியும்.
பிடிக்காதாலே பிடிக்கிறீங்களே, பெரிய விஷயம் தானே.
இல்லை தம்பி.
இருக்குது மீன். மீன் வேணுமா? ஆ, இருக்குது.
ம், மீன் தான் மீன் தான்
ஆ.
வருது வருது.
ஆ, எடுத்துட்டு போகுது பாரு. பெருசா சேர்னா போதும், வீட்டுக்கு போயிடுவோம். இங்கே எடுத்து போகுது. இழுத்து போகுது.
மடவா தானே? மடவா தான் மடவா தான்.
மேலே வந்துடும்.
போவாத. ஐயோ,
ஓவர் ஸ்பீடோ.
நரம்பு கொஞ்சம் இன்னும் லென்த்தாக இருந்தால் நல்லா இருக்கும்ல.
என்ன இருக்குன்னா நரம்பு.
வேற அவன் வந்து ஏதோ மாட்டு.
என்ன மீன் அது? சிலேபி இல்லை, அது கீச்சா மீன் தானே அது?
ஆ கிருஷ்ணா
கீச்சா மீன். இதுவும் ballsetல இருந்து மாட்டுது.
ரைட்டு ரைட்டு.
ஆ, அதான் நீங்கள் இந்த மண்புழு போடுறீங்களா, அதனால தான் எல்லா மீனுமே மாட்டுது. பாப்பு போட்டிருந்தா மாட்டாது.
ம் அது வேணாம்.
ஏன் இதுவும் சாப்பிட மாட்டீங்களா? இது ஒரு உயிரை விட்டு கொல்ல வேணாம்.
போட்டோ தள்ள தான் எடுத்து போட்டோம்.
ஏன்பா?
ஆமாண்ணா,
சரி சரி.
இது கொஞ்சம் சைஸாக இருந்தால் எடுத்து வச்சுக்கலாம் நம்மளுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது குட்டியாக இருக்கு.
மீனா?
இல்லை சருன்னு இருக்குடா, நான் வர மாட்டேங்கிறா. வெறும் முள்ளு மட்டும் வர போகிறான். இல்லையா?
எல்லாம் முடிஞ்சிட்டு.
மைதா.
ம்.
இந்த மீனுக்கு கோழிக்கு போடுவாங்க தீவனம்.
கோழி தீவனம்.
ஆ, கோழி தீவனம்.
ம்.
அது சத்துணவு ஆகுது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இந்த மாவோட வாடகைக்கு வருமா இல்லை இந்த மண்புழுக்காக வருமா?
மண் மாவுக்கு தான்.
மாவுக்கு தான்.
ம், தீவனத்துக்கு தான். சரிப்பா. ம், போயிட்டு.
இது ஒரு ஃபோட்டோ என்ன?
இது எப்படி பிடிங்களா பஸ்? அப்படியே பிடிங்க.
ஐயோ, நேரம் காலில் மாட்டி.